ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியாவே உலுக்கிய ஒரு தருணம்னா பஹல்காம் அட்டாக். இந்த அட்டாக்கில் இருபத்தெட்டு பேர் இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பேர் சீரியஸாக இருக்காங்க. ஸோ அந்த பஹல்காமை மினி சுவிட்சர்லாண்டுன்னு கூறுவாங்க. இந்தியாவில் ஒரு முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் தாங்க இந்த பஹல்காம். ஸோ இந்த சம்பவம் இந்தியாவையே உலுக்கியிருக்கு. அவங்க எப்படி நுழைஞ்சாங்க? பாகிஸ்தானின் பயங்கரவாதிகள் இந்தியா சோல்ஜர்ஸ் யூனிஃபார்மை போட்டு உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சிட்டு அந்த க அந்த மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்க ஆரம்பித்த உடனே ஒருத்தர் வந்து சந்தேகப்பட்டார். அவர் வேற யாரும் இல்லை, ஒரு சாதாரண ஹார்ஸ் ரைடர். பல வருஷம் பழக்கம், அதாவது இந்த என்விரான்மெண்ட்டில் பல வருஷம் இருந்திருக்காரு. அவர் பேரை வேற யாரும் இல்லை, அதில் ஹுசைன் ஷா. இவர் அந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகள்கிட்ட போய் அந்த துப்பாக்கி, அதான் ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கியை வந்து இழுக்க ட்ரை பண்ணியிருக்காரு, அவங்ககிட்ட இருந்து பிடுங்க ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ பக்கத்தில் இருந்த ஒரு பயங்கரவாதி வந்து இவரை சுட்டு கொண்டார். இவரோட செயல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இவரோட வீரமரணம் எனக்கு வேதனை அளிக்குது. இந்த பஹல்காம் அட்டாக் வந்து பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணியிருக்கு என்ன.